மத்திய அரசு கொண்டு வந்த புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் தஞ்சையில் குற்றவியல் சட்ட நகல் எதிர்ப்பு போராட்டம். மத்திய அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று சில நாட்களிலே எதிர்க்கட்சியினர் மற்றும் வழக்கறிஞர்களின் எதிர்ப்பையும் மீறி 3 புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியது. மேலும் இந்த புதிய சட்ட திருத்த அமல்படுத்தப்பட்டால் பல்வேறு இடர்பாடுகள் உள்ளதாகவும் கூறி வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்த மத்திய அரசினை கண்டித்து குற்றவியல் சட்ட நகல் எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் CITU, AITUC, INTUC உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களை சேர்ந்தோர் கையில் நகல்களை வைத்து கோஷங்களை எழுப்பி எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் நகலை தண்ணீர் ஊற்றியும் தீ அணைப்பான் கருவிகளை கொண்டு அணைத்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏசுராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.